போன தேர்தலில் விவசாய சின்னத்தை கொடுங்கன்னு அவ்வளோ தூரம் சீமான் தேர்தல் ஆணையத்திட்ட கோரிக்கை விடுத்தார். அவர் கோரிக்கையை துளி கூட தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கல. நீதிமன்றம் போனார், உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் எப்படியாவது விவசாய சின்னத்தை வாங்கிடணும்னு அவ்வளோ போராடினார் சீமான். ஆனால் சீமானுக்கு விவசாய சின்னம் கொடுக்கல. விவசாய சின்னம் கொடுக்காதது கூட கொடுமை இல்லை, அதை வேற ஒரு கட்சிக்கு கொடுத்து, அதுவும் ஒரு தெலுங்குக்காரங்களாம் சேர்ந்து அந்த க சின்னத்தை பறிச்சுக்கிட்டு அவ்வளோ தூரம் நாம் தமிழர் தம்பிகளை சீண்டி பார்த்தாங்க. மேற்கொண்டு சரி விவசாய சின்னம் தான் கிடைக்கல, வேற ஏதாவது சின்னத்தையாவது நம்ம வாங்குவோம் அப்படின்னு. இப்போ சின்னம் கேட்குறோன்னா நமக்கு முதல்ல என்ன சின்னம் வேணும், அப்படி இல்லாட்டினா ரெண்டாவது பட்சத்தில் எந்த சின்னத்தை ஏ ஏற்றுப்பீங்க, மூணாவது பட்சத்தில் உங்களுக்கு எந்த சின்னம் வேணும்னு வரிசைப்படுத்தி நம்ம கேட்கலாம். அப்படி சீமான் வரிசைப்படுத்தி ஒரு பட்டியல் அனுப்புகிறாரு. அதில் வந்து படகு, தீப்பெட்டி போன்ற சின்னங்கள்லாம் இருந்ததாக சொல்லப்பட்டுச்சு. சீமான் பட்டியலிட்டு கொடுத்த ஒரு சின்னத்தை கூட இந்த தேர்தல் ஆணையம் ஒதுக்கலை. மாறா அவங்க இஷ்டத்துக்கு மைக்கை தூக்கி இதான் அவன் சின்னன்னு கொடுத்தாங்க. அப்போ கூட இனி சண்டை போட நேரம் இல்லை, இனி வந்து நம்ம இந்த சின்னத்தை எடுத்துகிட்டு பிரச்சாரத்துக்கு போகிறது தான் புத்திசாலித்தனம்னு சீமான் அதை எடுத்துகிட்டு பிரச்சாரம் பண்ணி அந்த சின்னத்துலேயும் எட்டு பர்சன்டேஜ் ஓட்டை வாங்கி காட்டினார். இது வந்து இந்த மாதிரி ஒரு கொடுமை வேறு எந்த கட்சிக்கும் நடக்கக்கூடாது. ஏன்னா வேட்பாளரை அறிவிக்கிறதுக்கான மாநாடு அந்த பொதுக்கூட்டத்தை போடுறாரு சீமான். அப்போ அவர்கிட்ட இன்னும் சின்னம் இல்லை. அது வரைக்கும் தேர்தல் அறிவிக்கப்பட்டு தேதி ஒதுக்கப்பட்ட பின்னும் கூட சின்னம் இல்லாமல் சீமான் தத்தளித்தது. நாம் தமிழர் தம்பிகள் ஒவ்வொருத்தரும் சொல்ல முடியாமல் மனத்தில் குமுறுனதெல்லாம் அவ்வளோ பெரிய கொடுமைகள் நடந்தது. இப்படிப்பட்ட இந்த தேர்தல் ஆணையம் இந்த தாவேக்காவினுடைய விஜய்க்கு அவன் கேட்ட சின்னத்தை கொடுத்துருக்கு. அதுவும் எப்படி பட்டியலில் முதல்ல அவன் விசில் சின்னத்தை தான் கேட்டிருக்கான். விசில் சின்னம் இல்லாட்டினா ரெண்டாவது மூணாவதுன்னு பல பட்டியல் கொடுப்போம். ஆனால் அவன் கேட்டால் அந்த மொதல் இடத்துல இருந்த அந்த விசில் சின்னத்தையே அது எந்த ஒரு அப்ஜெக்ஷனும் சொல்லாமல் எடுத்து கொடுக்குதுன்னா அப்போ இவன் எவ்வளோ பெரிய கள்ள கூட்டணியை இந்த பாரதிய ஜனதா கட்சி கூட வச்சுருப்பாங்கிறத நம்ம நினச்சி பார்க்கணும்.
இந்த விஜய் பாஜக கைகூலியா தான் செயல்படுறான் அப்படின்னு. அதுக்கான இன்னொரு ப்ரூஃப் தான் இப்போ அவனுக்கு கிடைச்சிருக்கிற விசில் சின்னமும். நம்ம அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஒரு சின்னம் கிடைக்கணும் அப்படின்னா அவர் எவ்வளவு அலைஞ்சாரு அப்படின்னு நல்லாவே தெரியும். தேர்தல் ஆணையத்துக்கிட்ட எவ்வளவு தடவை முறையிட்டாரு அப்படின்னு நமக்கு தெரியும்.
நான் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இல்லை, என் சின்னத்தை எடுத்தல்ல. சைக்கிள் சின்னம், அந்த குக்கர்லாம் எப்படி வந்துச்சு, திருப்பி வந்துச்சு.
அது ஆனா இவனுக்கு மட்டும் விசில் சின்னம் வேணும்னு தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கேட்டு வாங்கியிருக்கான். சொல்லி வச்ச மாதிரி கோட் படத்துலயும் விசில் போடுன்னு ஒரு பாட்டையும் வச்சிருந்தானுங்க. அதே ஜனநாயகன் படத்துக்கு சென்சார் கிடைக்காம இருக்கிறதுக்கு இதே பாஜக தானே காரணம் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா எல்லாமே சுலபமா இருந்துட்டா பாஜக தவெக கூட்டணி அப்பட்டமா தெரிஞ்சிடும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த படத்தோட ரிலீஸை தள்ளி வச்சிருக்காங்க.
இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுப்பாங்களாம்.
அதை வந்து நாங்கள் நம்பணுமா?
பிகில் படத்துலேயே விசில் போடுன்னு பாட்டு வைக்கிறான். அந்த படத்தோட போஸ்டரில் வந்து பார்த்திங்கன்னா விசில் ஊதிக்கிட்டு இருக்கிற மாதிரி போஸ்டர் தயாரிக்கப்படுது. அப்போ இதெல்லாம் ஏற்கனவே விஜய் அரசியலில் இறக்கணும், அவனுக்கு விசில் சின்னத்தை ஒதுக்கணும் அப்படின்னு திட்டமிட்ட ஒன்றா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி ஏற்படுது நமக்கு. இது ஒரு மர்மமாகவே இருக்குது.
அதன்படி தமிழக வெற்றி கழகமும் கோரிக்கை வைத்திருந்தது. அதன்படி அவர்களுக்காக இந்த விசில் சின்னமானது ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் தொடர்ந்து பல்வேறு தேர்தல்களை சந்தித்து வந்திருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி வந்து சின்னத்தை பெறுவதற்கு ஒவ்வொரு தேர்தலிலும், நாடாளுமன்ற தேர்தலிலும் சரி, சட்டமன்ற தேர்தலிலும் சரி, அவர்களுடைய அந்த கட்சியினுடைய சின்னத்தை பெறுவதற்கு சீமானுடைய நாம் தமிழர் கட்சியானது தொடர்ந்து போராடி கொண்டே வருகின்றது. ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒரு பொது சின்னத்தை நாம் தமிழர் கட்சிக்கு ஒதுக்கி வந்தது தலைமை தேர்தல் ஆணையம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் கடந்த சட்டமன்ற தேர்தலிலும் அந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் சரி, கரும்பு விவசாயி உள்ளிட்ட சின்னத்தை வந்து தம் நாம் தமிழர் கட்சியானது கோரியிருந்தது. அதன்படி அவர்களுக்கு அந்த சின்னத்தை மறுத்துவிட்டு மைக் சின்னமானது அவங்களுக்கு கடந்த தேர்தலின் போது வழங்கப்பட்டிருந்தது. எந்த தேர்தலிலும் தாங்கள் கேட்கும் சின்னத்தை தேர்தல் ஆணையம் கொடுப்பதில்லை என தொடர்ந்து சீமான் அவர்கள் வந்து குற்றச்சாட்டையும் வைத்து வந்தார். ஆனால் தமிழக வெற்றி கழகத்திற்கு மட்டும் தமிழக வெற்றி கழகத்தினர் கேட்டிருக்கக்கூடிய அந்த விசில் சின்னத்தையே ஒதுக்கி இருப்பது.
இது தொடர்பாக தொலைக்காட்சி ஊடகத்திலிருந்து யூடியூப் ஊடகம் வரைக்கும் பல கருத்துக்கள் பரவிக்கிட்டு இருக்கு. பொதுவாகவே விஜய் கட்சிக்காரனை பார்த்தாலே மக்களுக்கு எரிச்சலாக தான் வருது. அதுதான் உண்மை. எங்கே பார்த்தாலும் டிவிகே டிவிகேன்னு கத்திக்கிட்டு இருக்கிறது ஒரு கருத்து இல்லை, ஒரு கொள்கை இல்லை. ஒரு திருவிழா கூட்டத்துக்கு போகிறோன்னா கூட்டத்தில் எவனாவது இந்த பிபி எடுத்து ஊதுனானா அவ்வளோ கோபம் வரும். அப்படித்தான் இன்றைக்கி விசில் சின்னத்தை ஒதுக்குனதுலேருந்து விசிலை ஊதிக்கிட்டே எல்லா பக்கமும் வரான். மக்கள் சும்மா இருந்திருந்தா கூட ஓட்டு போட்டிருப்பான். இப்படி மக்களை கோவப்படுத்த எரிச்சப்படுத்த அவன் உள்ற ஓட்டும் உழாமல் போகுது.
தவெகவுக்கு விசில் சின்னம் அறிவிச்சதை அறிவிச்சாங்க. போற வரக்கூடிய பஸ்ல எல்லாத்தையுமே போக விடாம ஸ்டாப் பண்ணி இப்ப நான் என்னால பேசக்கூட முடியல. அந்த அளவுக்கு விசில் சவுண்ட போட்டு ஒவ்வொரு பஸ்ஸையும் மறைச்சு மறைச்சு கலவரம் பண்ணிட்டு இருக்காங்க தவெகவினர்.
கண்டிப்பாக பாருங்கள், இனி போகிற இடத்துலலாம் இந்த விசிலை ஊதி ஊதி பொதுமக்கள் கிட்ட செருப்படி வாங்க போகிறாங்க இந்த அணில்கள். வழக்கமாக நம்ம ஊர் பக்கம்லாம் குப்பை வண்டி வருதுன்னா இந்த விசிலை ஊதி அடையாளப்படுத்துவாங்க. விசில் சத்தம் கேட்குதுப்பா, அந்த குப்பையை எடு, குப்பையை போய் போட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி அரசியல் குப்பையாக இருக்கக்கூடிய இந்த விஜய்க்கு, இந்த தவெகவுக்கு ஒரு பொருத்தமான சின்னத்தை தான் இந்த தேர்தல் ஆணையம் ஒதுக்கி இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ஆ குப்பை வண்டி வந்துச்சு போலியே.
விசில் அப்படிங்கிறது ஒரு ஆங்கில சொல் தான். அதை தூய தமிழில் மடக்கு ஊதி அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதாவது மடக்கு ஊதி, யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. இந்த தவெக தற்குறிகள் பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு அப்படி தான் சொல்ல தோணுது, அட மடக்கு ஊதிகளா அப்படின்னு கேட்க தோணுது. தாவேக்காவினருக்கு தேர்தல் ஆணையம் விசில் சின்னத்தை ஒதுக்குனதுக்கப்புறம் சமூக வலைதளத்தில் ஒரு பழைய பாட்டு ஒன்று ட்ரெண்ட் ஆகுது. அதுவும் இந்த அணில்களுக்கு பொருத்தமான பாட்டாக வேறு அது இருக்குது. தவெகவை சேர்ந்த லெஃப்ட் பாண்டின்னு ஒருத்தன் சாட்டை துரைமுருகனுக்கு கொலை மிரட்டல் விடுத்திருக்கான். நீ வந்து எங்கள் விஜயை பேசிட்ட, நீ விவாத நிகழ்ச்சியிலலாம் வந்து நீ அப்படி பேசுகிற இப்படி பேசுகிறேன்னு பேசுனா நீ பேசு, கருத்தியலாக பேசு. அப்படி பேசாமல் கொலை மிரட்டல் விடுக்கிறான். நீ என் ஊர் பக்கம் வாடா, உன்னை நான் என்ன பண்ணுறேன்னு பாடுறான்னு சொல்லிட்டு தேனி பக்கம் வந்தேன்னா உனக்கு இருக்குடா அப்படி இப்படின்னு மிரட்டல் விடுத்திருக்கான். ஏற்கனவே வணக்கண்டா மாப்பிள்ள அப்படின்னு ஒருத்தன் ஒரு பைத்தியக்காரன் இது மாதிரி தான் சாட்டை துரைமுருகனுக்கு கொலை மிரட்டல் விடுத்தான். அவனை அடி வெளுத்து விட்டாங்க. இப்போ ஆஸ்பத்திரி போய் படுத்துக்கிட்டான். இப்போ இவனுக்கு என்ன நிலைமைன்னு தெரியல. இப்போ என்னென்னா, சாட்டை துரைமுருகனை பேசுனா சமூக வலைதளத்தில் நம்ம முகம் வந்து எல்லாருக்கும் தெரியுது, நாம் வந்து நம்ம பேர் வந்து பெரிய அளவில் பேசப்படுது அப்படிங்கிறதுக்காக ஒரு ஊடக வெளிச்சத்துக்காக துரைமுருகனை திட்டி திட்டி பேசி ஃபேமஸ் ஆகலாம் பார்க்குறாங்க இந்த தவெக தற்குறிகள்.
அந்த சாட்டை திரும்ப பேசுற பொடி பயலை செல்லண்டி சில்ற இல்லை ஒன்னா நம்ம சொல்ற. ஏன்னா திமுக இரநூவாய்க்கு போ இரநூவாய்க்கு போவாண்டா, நீ அஞ்சு பத்து ஒன்று ரெண்டுக்கு சில்லற வாங்குற நாய் நீ. எங்க அண்ணன் பேச உட்காந்துக்கு இஷ்டத்துக்கு பேசுற, ஜவுரியத்துக்கு பேசுற, ஜவுரி மயிருக்கு பேசுற. ஒன்னு அங்க வரை தேனி பக்கம் வந்துடாரி மாப்பிள, நீ தேனி பக்கம் வந்துடாத, வந்து முடிஞ்சா சரியான ஆம்பளை. உன் மீட்டிங் அடுத்த மீட்டிங் தேனி வந்து வந்து வர நீ சாட்டை. ஓ ஊரு திருநெல்வேலி, ஏன்னா உங்க வீட்டுக்கு நம்ம ஊரு புதுக்கோட்டை, திருச்சியில உட்காந்துக்க, திருச்சியில உட்காந்துக்கு நீ. இல்லை இன்னும் சொல்றேன், சீரியஸா சொல்றேன், லெப்ட் பாடி தேனிலேருந்து சொல்றேன். நான் தமிழை வெட்டி மாவட்ட செயலாளர், நான் தெற்கு மாவட்ட செயலாளர். நீ சரியான ஆம்பளை, ஒரு அப்பனை ஆத்தாளுக்கும் பிறந்தாக்க நீ தேனி பக்கம் வந்து வர நீ.